Pandian store serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கதிர் வந்து ராஜையை கூட்டிட்டு வராங்க. ராஜையை கூட்டிட்டு வந்து ரொம்பவே சந்தோஷமா வந்து டிரைவிங் சொல்லி கொடுக்குறாங்க. இங்க பாரு ராஜு, உனக்கு கார் சொல்லி கொடுக்குறேன், கண்டிப்பா நான் சொல்லி கொடுக்குறேன். ஆனா உன்னுடைய கான்சன்ட்ரேஷன் முழுக்கவே நீ வந்து எஸ்ஐ ஆகணுன்றதுல மட்டும்தான் இருக்கணும். அதை விட்டுட்டு கார் ஓட்ட கத்துக்கிட்ட நான் டிராவல்ஸ்க்காக போறேன் வரேன் இந்த மாதிரிலாம் பேச்சு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. சரி சரி, முதல்ல நான் கார் ஓட்டுன்னு சொன்னதும் இதுதான் கிளர்ச்சி இதுதான் கியருன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. ராஜு அதுபடி ப்ராப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. அதை கீழே பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. உடனே போயிட்டு பாத்தீங்கன்னா ஒருத்தர் மேல கார் இடிச்சிருது. உடனே ராஜு பதறி போறாங்க. அங்க போய் பார்த்தா வேற யாரும் இல்லை, குமார். குமாரை பார்த்ததும் உடனே ராஜு வந்து அண்ணன் உனக்கு எதுவும் ஆகல இல்லைன்றாங்க. அறிவு இருக்கான்னு சொல்லிட்டு குமார கத்த உடனே ராஜு பார்த்ததும் உன்னியான்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன கார் ஓட்ட இப்பதான் கத்துட்டு இருக்கேன்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமா அண்ணன், உனக்கு எதுவும் அடிபடல இல்லை, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நல்ல கார் ஓட்ட கத்துக்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து குமார் போறத பார்த்ததும் உடனே கதிர் வந்து அவன் கண்டபடி பேசுவான் அப்படி இப்படி நினைச்சா, ஆனா என்னடானா அமைதியா போறானேன்னு சொல்லிட்டு கதிரே ஷாக் ஆகுறாங்க. நான் தான் சொன்னேன்ல என் அண்ணன் மாறிடுச்சு திருந்திருச்சுன்னு நான் சொன்னேன்ல, இப்படியெல்லாம் மாறினா ரொம்பவே சந்தோஷம் தான் நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த பாண்டியனோட கடையை கட்டுறாங்க. பாண்டியனோட கடையில வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க சரவணன், அதே மாதிரி வந்து பழனி. இப்ப கூட வந்து மயிலோட அப்பாவும் சேர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப மயில வராங்க. உடனே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க பழனி. என்னம்மா நீ வந்திருக்க, ஏதாவது மளிகை பொருள் தேவையான்னு சொல்லி கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சித்தப்பா, நானும் இனி தினமும் கடைக்கு வர போறேன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. சரி வாங்க மாப்பிள்ள, நம்ம டீ குடிச்சிட்டு வரலான்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்னு சரவணன் சொன்னதும் மயிலு நீ வந்து கல்லால் உட்காருமா, உட்காரு உட்காருன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. இது எல்லாமே சரவணனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. உடனே அங்க இருந்து பாத்தீங்கன்னா மயிலோட அப்பா பழனியை கூட்டிட்டு போனதும் சரவணன் வந்து கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. எதுக்காக கடைக்கு வந்த, நான் தான் நீ வரவே கூடாதுன்னு உன்கிட்ட சொன்னேன்ல, அதே மீறி வந்தினா என்னடி அர்த்தம், எதுக்காக இப்படி பண்றேன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. மாமா எனக்கு வீட்டுல இருக்க போர் அடிக்குது, அதனால தானே வந்தேன், மாமாவே என்ன வர சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் நீங்க எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கீங்க நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க சரவணன். அடுத்த ட்ராக்கா வந்து கதிர் வந்து அவங்க ஃப்ரெண்டு கூட வந்து டீ குடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப கதிரோட ஃப்ரெண்டு ஸ்மோக் பண்ணிட்டு அந்த ஸ்மோக்கை வந்து கையில கதிர் கிட்ட கொடுத்துட்டு போறாங்க. இதை பார்த்த ராஜு கோவப்படுறாங்க. எதுக்காக இப்படி பண்ற, ஏன் இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் பிடிக்கல, என் ஃப்ரெண்டு தான் பிடிச்சா நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு ராஜு, என் மேல எதுக்காக அக்கறைப்படுற, நானும் ஆபத்துல இருக்கும்போது நீ எதுக்கு என் மேல அக்கறைப்பட்டியோ அதுக்காக தான் சொல்லிட்டு ராஜு வந்து சொல்றாங்க. இதை கேட்டு சந்தோஷப்படுறாங்க கதிர். அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.